பொதுவாக நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் செய்வோம், காரக்குழம்பு செய்வோம். ஆனால் இது போல் பொரியல் செஞ்சால் கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது போல் ஒரு முறை செய்து பாருங்கள். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது காஷ்மீர் ரெட் சில்லி நல்லா கலர் கொடுக்கும், அதுவும் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியல் மாதிரி செஞ்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பொரியல். இதை மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இந்த தண்ணியெல்லாம் வத்தியும் வந்துடும், அதே மாதிரி காயும் நல்லா வந்துடும், வெந்து வந்துடும். இப்போ நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் குக் ஆனதுமே நல்லா வெந்து வந்துடும். தண்ணியும் ட்ரை ஆகிடும். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரசம் சாதத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம். இதே பொரியலில் கூட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கடைசியாக இந்த வேர்க்கடலை நான் வறுத்து பொடி செஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பொடி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பொட்டுக்கடலை பொடி கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பராக பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். காரசாரமான கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி.